சில பேர் வந்து அது கோல்டு காயின் மேலே வச்சு அவங்கள குளிப்பாட்டணும்னு நினைப்பாங்க. உடையின்றி எப்படி குளிப்பாட்டம், இதிலே உடைய உடைய உருவாக்கிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அது பெரிய அது அது சில பேர் இருப்பாங்க.
அது பண்ணுறவங்களாம் யார்?
நீங்கள் சாமியார்கள் சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க. உற்சாகமாயிட்டு கம்பெனி கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக ஒரு கிஃப்ட்டு தர்றது தான். அது கிஃப்ட்டோடு இதுவும் ஒரு இது ஒரு கிஃப்டாக வச்சுக்குவாங்க. அது அதனாலே வந்து பாவம் அந்த பாலு ஜுவல்லர்ஸ் காலியானதும் உண்டு. வேறு யார் யாரையாலும் தங்கம் தான் காலியானது உண்டு, யார் யாரோ ஏமாத்தினதும் உண்டு. இது வந்து கோல்டு காயின் இதெல்லாம் கொடுக்குறோம் ரொம்ப சாதாரண விஷயம் தான். பல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பண்ணைகளில் கூப்பிட்டு போய் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. டைரக்டர்களில் ஒரு டைரக்டர்கள் யாரும் பெரிய அந்த அளவுக்கு இல்லை. ஒரு பெரிய டைரக்டர்கள் இருந்தவங்களாம் அவ்வளோ இதாக இல்லை. பணம் வச்சுருந்தாங்க கூட உங்களுக்கு மாடர்ன் தேட்டரில் வந்து நூறு படம் தயாரித்தாங்க. அவங்க தான் சொந்தமாக தயாரித்தாங்க. அவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் கூட அவர் எந்த இடத்துலையும் பெண்கள் விஷயத்தில் இது கண்ணதே கிடையாது. ஈஸியாக அந்த கோல்டு காயின் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உருவாகிடுறாங்க. கோல்டு காயினுக்காக ஆட்களும் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் சாதாரண முன்னே வந்து டிவிலையும் உண்டு, அது டிவிலையும் உண்டு, சினிமாலேயும் உண்டு. ஒரு படம் வாய்ப்பு வரணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே அட்ஜஸ்ட் பண்ணலாம், என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது ஈஸி தான். அட்ஜஸ்ட் பண்ணுறதுல என்ன சார் தப்புன்னு சொல்லிட்ட பிறகு ஓகே டேக் it easy, வாங்க வாங்க அடுத்த புக் வாங்க வாங்க புக் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தான், வெளிப்படையாக சொன்ன மாதிரி தானே. அந்த மாதிரி வெளிப்படையாக சொ சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அந்த ஈக்குவலாக சரி ஓகே அவ்வளோதானே சார், அதுக்கு ஆட்கள் இருப்பாங்க அதுக்குன்னு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு Sabitha Joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சினிமாவில் ADJUSTMENT அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப வருஷமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கோல்டு காயின் கொடுக்கறது அப்படிங்கிற கல்ச்சர் வந்து தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அது என்ன கோல்டு ரிலேட்டபிளான விஷயங்களை அட்ஜஸ்ட்மெண்ட்குள்ளே கொண்டு வந்தது, அது என்ன சார் அது?
சில நேரங்களில் நீ தங்கமாக இருக்கேன்னு சொல்லுவோம் இல்லையா, தங்கத்தை கொடுத்து பெண்கள் பெரும்பாலும் தங்கத்துக்கு தான் மயங்குவாங்க.
அப்படியா?
நீங்கள் ஒரு சொத்து கொடுக்குறது இது கொடுக்குறத விட ஒரு தங்க மாலை கொடுக்குறோம் அப்படின்னா அதை பயங்கரமாக இது பண்ணுவாங்க. அந்த மாலையை தங்க மாலையை வச்சு பயங்கர இது பண்ணுவாங்க. தங்கம் தான் அவங்களுக்கு முக்கியம். நீங்கள் பணம் கொடுக்குறது அது ஒரு பணம் வந்து போயிடும் வந்துடும் போயிடும் செலவு. இது வந்து மாலைங்கிறது ஒரு லைஃப் லாங்காக வந்து இன்னார் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல, இன்னார் கொடுத்தது இதுக்காக கொடுத்தது அன்பளிப்பு அப்படின்னு ஒரு ஞாபகம் இருக்கும் இல்லையா. அதனால் அந்த கோல்டு காயின்னா அது கோல்டு காயின் காயினுக்கு பதிலாக மாலை இதெல்லாம் கொடுப்பாங்க. வைரமெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பெருசாக தெரியல. வைர மோதிரம் கொடுத்துருப்பாங்க, வைர நெக்லஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆட்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி தான்.
பெரிதினும் பெருசாக பெருசாக அதாவது பெருசாக பெரிய ஆட்கள்னால் உயரம் கிடையாது, நல்ல பிரபலமாக இருக்காங்க, நல்லா அழகாக இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கான ஒரு வெகுமதி பெருசாக இருக்கும். சாதாரணமாக இருக்கும்போது சாதாரணமாக ஒரு வெகுமதி, சின்ன ஒரு கோல்டு காயின் போகிறோம், அதுக்கு நாலு கோல்டு காயின், அஞ்சு கோல்டு காயின், பத்து கோல்டு காயின் போகிறோம். அது சில பேர் வந்து அது கோல்டு காயின் மேலே வச்சு அவங்கள குளிப்பாட்டணும்னு நினைப்பாங்க. உடையின்றி அப்படியே குளிப்பாட்டம், இதிலே உடைய உடைய உருவாக்கிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அது பெரிய அது அது சில பேர் இருப்பாங்க.
அது பண்ணுறவங்களாம் யார்?
நீங்கள் சாமியார்களே சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி சில சில ஆசாமிகள்லாம் இருப்பாங்க. ஆனால் நமக்கு தெரியல, அது யார் யாருன்னு தெரியல. இருப்பாங்க, இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதும் உண்டு. ஏதோ ஒரு பாடலுக்காக எழுதின ஒரு பாடினதுக்காக ஒரு பெரிய ந நடிகரே வந்து ஒரு நடிகை வந்து அது ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் உயரக்குறைய ஒரு சின்னதாக ஒரு க ஒரு பாடலுக்கு மட்டும் வந்த ஒரு நடிகை, அது நல்லா அழகாக இருக்காங்க அப்படின்னால ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறனால அவங்களுக்கு வந்து தங்கத்தால் இழைச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் தங்கம் கம்மி தான், நீங்கள் சொன்ன அந்த காலகட்டங்களில் கம்மி தான் விலை. இப்போ தான் ஒரு வந்து எங்கள் ஜி ஜி புண்ணியத்தில் வந்து ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சின்னு வச்சுக்கோங்க, ஆக ஆக போகுது.
ஆகமோ ஆல்மோஸ்ட் ஆக போகுது.
அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு தங்கங்கிறது பத்தாயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிறதா இருந்தது. அதனால் ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு அவங்க வாங்கின இதில் ஏதாச்சும் ஒரு ஒரு இது பண்ணும்போது அவங்க வந்து அபிஷேகம் த தங்க அபிஷேகம் பண்ணால் அந்த மாதிரி அபிஷேகம் நடக்கும்போது இன்னும் உற்சாகமாகிடுவாங்க. அவங்களும் இவங்களும் உற்சாகம், அவங்களும் உற்சாகமாயிடுவாங்க. உற்சாகமாயிட்டு கம்பெனி கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக ஒரு கிஃப்ட்டு தர்றது தான். அது கிஃப்ட்டோடு இதுவும் ஒரு இது ஒரு கிஃப்டாக வச்சுக்குவாங்க. அது அதனாலே வந்து பாவம் அந்த பாலு ஜுவல்லர்ஸ் காலியானதும் உண்டு, வேறு யார் யாரையாலும் தங்கம் தான் அவருடைய காலியானது உண்டு, யார் யாரோ ஏமாத்தினதும் உண்டு. சரி, அதை விடுங்க, அது விட்டோம். இந்த மாதிரி அது வந்து உங்களுக்கு ஒரு சிலர் வந்து அந்த தங்கத்தில் சாப்பிட்றது, ஒரு பா தியாகராஜ பாகவதர் வந்து அந்த மாதிரி யாருக்கும் அந்த இது கொடுத்ததா நம்ம கேள்விப்படல. ஆனால் அவர் ஒரு தங்கத்தட்டு வச்சுருந்தார், இவ்வளோ பெருசாக தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவார். சாப்பிடும்போது பல வகையான பதார்த்தங்கள்லாம் சேர்த்து சாப்பிடுவார். அதில் வந்து தனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க யாராவதுன்னு தான் ஒரு தங்கத்தட்டில் சாப்பிட வைப்பார். அதில் கவிஞர் சுரதாவே ஏதோ ஒரு படத்துக்காக ஒரு விமர்சனம் எழுதுனதுக்காக அவருக்கு உட்கார வச்சு பக்கத்தில் அந்த தங்கத்தட்டில் சாப்பாடு போட்டாருன்னு அவர் சுரதா சொல்லியிருப்பார். இந்த மாதிரி உண்டு. அதே மாதிரி சில பேர் வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு கூப்பிட்டுட்டு போவாங்க. ஃபார்ம் ஹவுஸுலாம் இது பண்ணியிருப்பாங்க. பதினாறு நாள் அது ரொம்ப பிடிச்சி போனவங்களாக தான் பதினாறு நாள் ஒரு மாதம் அவங்களுக்கு கூட ஜல்சாவாக ஜாலியாக இருந்துட்டு அவங்களுக்கான ஒரு பெரிய சன்மானத்தை கொடுத்துருவாங்க. அவங்க மூலமாக ரெண்டு மூணு பட வாய்ப்புகளும் வாங்கி கொடுத்துருவாங்க. அது வந்து அவங்க வந்து லைஃப்பில் பெரிய செட்டில்மெண்ட் ஆகிடும். அதுக்கு பிறகு இவங்க மேலே ஒரு பைய பெரிய கிரேஸ் இருக்கும் அவங்களுக்கு. அவர் எப்போ கூப்பிட்டாலும், ஓ நான் நான் அவருடைய நல்ல நண்பர், நல்ல நண்பி அப்படிங்கிற மாதிரி இப்போ இது பண்ணலாம். அதாவது நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, லைஃப் லாங் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரமாக இதாக இருக்கும், ஒரு வளர்ச்சியாக வளமான வாழ்க்கைக்கு இருக்கும் அது. அதனால் எப்போவுமே அவங்க ஒரு நட்பில் இருப்பாங்க. அந்த நட்பு ரகசியமாக தொடரும், எப்படியாவது தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்கும். இது உண்டு. இதை வந்து கோல்டு காயின் இதெல்லாம் கொடுக்குறோம், ரொம்ப சாதாரண விஷயம் தான். பல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பண்ணைகளில் கூப்பிட்டு போய் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. டைரக்டர்களில் ஒரு டைரக்டர்கள் யாரும் பெரிய அந்த அளவுக்கு இல்லை. ஒரு பெரிய டைரக்டர்கள் இருந்தவங்களாம் அவ்வளோ இதாக இல்லை. பணம் வச்சுருந்தாங்க கூட உங்களுக்கு மாடர்ன் தேட்டரில் வந்து நூறு படம் தயாரித்தாங்க, அவங்க தான் சொந்தமாக தயாரித்தாங்க. அவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் கூட அவர் எந்த இடத்துலையும் பெண்கள் விஷயத்தில் இது கண்ணதே கிடையாது. ரொம்ப ஜனூனாக இருந்தார் அவர். யாராக இருந்தாலும் சரி, ஹீரோவே கட்டி போட்டு அடிக்கிற ஆள் அளவுக்கு அந்த ஆள் ஒரு பெரியார். அவர் குறிப்பிட்ட நான் வந்து இன்றைக்கி மறுநாள் நாளைக்கு பத் அஞ்சு மணி பத்து மணி காலைல இருக்கணும், பூஜை போடுறோம், அவர் தான் ஹீரோ, ப முதல் ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுட்டு வச்சுருந்தார் ஒரு படத்துக்கு. அந்த ஹீரோ வரல, பத்து மணி ஆகுது வரல. பத்து பத்தரைக்கு இவரே போ இந்த ஹீரோ கெட்டப் போட்டு வந்து நின்றார், இவரே நடிச்சிட்டார். மறுநாள் அந்த ஹீரோ வந்தப்போ அந்த ஹீரோவை கட்டி போட்டு அடித்து அட்வான்ஸை கொடுன்னு வாங்கி துரத்துன்னு உண்டு. அந்த மாதிரி சில பேர் கெத்த கெத்தான ஆட்கள் பணம் வச்சுருந்தாலும் கூட ஒரு சில வந்து அந்த அந்த பெண்கள் விஷயத்தில் அதிகமாக போகாமல் தன்னுடைய தொழில் மட்டும் அப்படியே சின்சியராக பார்க்கும்போது சில பேர் இதாகிடுவாங்க. ஒரு சிலர் வந்து அதிலே கொஞ்சம் சபலப்பட்டு போயிட்டாங்கன்னா எங்கோ ஒரு இடத்துல மாட்டிடுவாங்க. கண்ணதாசனே எப்படியோ போயிருக்க வேண்டியது, மிகப்பெரிய உச்சத்தில் போக இருக்க வேண்டியது. அவர் சம்பாதிக்கிற காசில் வந்து ஒரு டி நகரே வாங்கியிருக்கலாம். ஆனால் அப்பப்போ வந்து அவரை நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. சில நேரங்களில் அவர் பெண்கள் விஷயத்தில் காணாமல் போயிட்டார் கொஞ்சம். கல்யாணத்துக்கு முன்னே கல்யாணத்துக்கு முன்னே மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கும்போதே அவர் வந்து ஒரு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அங்கே நடிக்க வராங்க, பார்க்குறாரு, சூப்பராக இருக்குது அப்படின்னு ரசிக்கிறாரு. அதுக்கு பிறகு மறுபடியும் இவருக்கு மாடர்ன் தேட்டர்லேருந்து வெளியே வந்துடுறார். மறுபடியும் மாடர்ன் தேட்டரில் போய் பா பாடல் எழுதிட்டு வரும்போது எழுதுறாரு. அப்போ வந்து ஒரு பாட்டுக்கு ஐநூறுரூவா என்னமோ கொடுக்குறாங்க, முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க சம்பளம். ஆமாம், சம்பளம் முந்நூறுரூவாயோ ஐநூறுரூவா என்னமோ கொடுத்தாங்க, முந்நூறுரூவா நினைக்கிறேன். ஒரு நாலு பாட்டு அஞ்சு பாட்டு எழுதிட்டு பார்த்தா மூவாயிரரூவா கையில் வந்துச்சு. ஜாலியாக சென்னைக்கு வர்றாரு. அதே வந்து ப பஸ் ஸ்டாப்பில் பார்த்தா அதே அந்த ஜூனியர் ஸ்டார் ஜூனியர் ஸ்டார் அந்த நடிகை நிற்கிது. பார்க்குறாரு, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க கூடயே போயிடுறாரு. அந்த பொண்ணு கூடயே ரொம்ப காலம் ஒரு ஆறு ஆறு மூணு நாலு மாதம் இருந்துடுறாரு. அந்த காசெல்லாம் கரைஞ்சி மறுபடியும் பார்க்குறவங்ககிட்டலாம் கடன் வாங்கி கடன் வாங்கி அங்கேயே இருக்கார். ஒரு கட்டத்தில் குடும்பத்துக்கெல்லாம் தெரியுது, கூப்பிட்டு அதுக்கு பிறகு அவர் கல்யாணம் பண்ணி அதோடு அந்த இதை முடிக்கிறாங்க. இது வந்து இளமை காலத்தில் வந்து நம்ம வந்து நம்ம அறியாமல் சில ஒரு பின்னாடி ஓடுற வேண்டிய சூழ்நிலை இருக்கு இல்லையா? சில பேர் அதை தக்க வச்சுக்குவாங்க, சில பேர் வந்து அதை வந்து அந்த ஒரு ப பலகீனப்பட்டு போயிடுவாங்க, அதை உணர்ச்சி வசப்பட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து தன்னை தக்க வச்சுட்டு அப்படியே வேறு மாதிரி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களும் நிறைய இருக்காங்க சினிமாக்குள்ளே. அப்போ சிவகுமாரே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ச அந்த குடி அது இதுன்னு இல்லாமல் இருந்தார். அன்றைக்கிலேருந்து என்னென்னா அவர்கிட்ட இருந்த சில கட்டுப்பாடுகள் வந்து அன்றைக்கே வந்து சம்பளம் அதிகமாக கேட்டு வாங்கலை. அதிகம் சம்பளம் வாங்கினா கார் பங்களான்னு வாங்கி நமக்கு வந்து வேறு மாதிரி பழக்கங்கள் வந்துருங்கிறனால சம்பளம் அதிகம் வேணான்ட்டார் அவர்.
அது பசங்களை பாதிச்சுது.
பசங்களை பாதிக்கலை.
இல்லை, அப்போ அவங்க சம்பளம் கேட்குறப்ப என்னப்பா உங்கள் அப்பா இவ்வளோ கம்மியாக வாங்கிட்டு இருந்தாரு, நீங்கள் இவங்க அவ்வளோ அதிகமாக கேட்குறாங்க.
இல்லை, அந்த காலகட்டம் வேறு, அந்த காலகட்டம் வேறு. அப்போ வந்து இந்த ஒரு படம் வந்து சின்னப்பா தேவரே சொல்கிறாரு, என்ன படம்னா அந்த உங்களுக்கு ஆட்டுக்கார அலமேலு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. என்னப்பா அந்த படம் நல்லா போயிடுச்சு, உனக்கு நான் சம்பளம் ஏற்றி தரேன். வேணாம் வேணாம் முதலாளி அப்படின்றாரு. சம்பளம் ஏற்றி தரேன்றாரு. என்ன முப்பதாயிரரூபா நீ வாங்கிட்டு இருக்க, நான் அறுபதாயிரரூபா தரேன். அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் எனக்கு அப்படின்றாரு. அப்படி இப்படி வந்து ஏன்னா தன்னை வந்து பணம் அதிகமாக வந்து தன்னுடைய நெறிமுறைகள் இதாகிடுமோன்னு ஒரு பயமும் உண்டு. அதே சமயத்து போகிறோம் போகிறோம் என்ற பொன்மனமே அப்படின்னு போகிறோம் அப்படிங்கிற அந்த மன மனநிலையில் இருந்தார். அந்த மாதிரி வேறு யாரும் இருந்தது கிடையாது. அதுக்கு பிறகு வந்த ஆட்கள் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரியா, சரி இந்த பணமாக பணம் வர வர இவங்களுக்குள்ள வேறு வே வகையான சில இதெல்லாம் வந்துடுது. ஈஸியாக அந்த கோல்டு காயின் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உருவாகிடுறாங்க. கோல்டு காயினுக்காக ஆட்களும் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் சாதாரண முன்னே வந்து டிவிலையும் உண்டு, அது டிவிலையும் உண்டு, சினிமாலையும் உண்டு. ஒரு படம் வாய்ப்பு வரணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே அட்ஜஸ்ட் பண்ணலாம், என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது ஈஸி தான். இன்றைக்கி சாமியாராக மாறி போயிட்டாங்களே புவனேஸ்வரி, அவங்களே ஒரு காலத்தில் சொன்னாங்க என்கிட்ட, பேட்டியில் தான் சொன்னாங்க, சினிமாவில் நடிக்கணும். ஓ சார் ஒரு பேட்டி பண்ணுங்க சார், ரொம்ப ட்ரையாக இருக்குது, படங்களே சரியாக இல்லை, டிவியும் பெருசாக இல்லை அப்படின்னாங்க. கொஞ்சம் பரபரப்பாக பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு பேட்டி எடுக்க போனேன். பசங்க இருந்தாங்க, உட்காந்து பேட்டி எடுத்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது நான் சினிமாவில் நடிக்கணும் சார், எப்படியாவது நடிக்கணும், நடிக்க போகணும், அப்படி போகணும். சரி சினிமாவில் நடிக்கிறீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்குமே அப்படின்னு கேட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணுறதுல என்ன சார் தப்பு அப்படின்னா, அதை தான் டைட்டில் வச்சு வந்தது. அட்ஜஸ்ட் பண்ணுவதில் என்ன தப்பு கேட்கிறார் நடிகை அப்படின்னு அந்த டிவிலேயே சொன்ன பிறகு பரபரப்பாக போயிடுச்சு அந்த இது. அந்த கட்டுரை பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த நடிகைக்கும் ஓவர் நைட்டில் பத்தொம்பது சீரியல் புக் ஆனாங்க. இது வந்து எனக்கு தெரியாது. அதுக்கு எதிராக இருக்கிற ஒரு பெண் என்கிட்ட ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, என்ன சார் அவ ஒன்றுமே இல்லாமல் வந்து பத்தொம்பது சீரியல் புக் பண்ணிட்டீங்க, கொடுத்துட்டீங்க, எனக்கும் அந்த மாதிரி பண்ணி கொடுங்களேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டீங்களா நேரடியாக, அட்ஜஸ்ட் பண்ணுறதுல என்ன சார் தப்புன்னு சொல்லிட்ட பிறகு ஓகே டேக் it easy, வாங்க வாங்க அடுத்த புக் வாங்க வாங்க புக் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தான், வெளிப்படையாக சொன்ன மாதிரி தானே. அந்த மாதிரி வெளிப்படையாக சொ சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
உங்களுக்கு அந்த ஈக்குவலாக சரி ஓகே அவ்வளோதானே சார், அதுக்கு ஆட்கள் இருப்பாங்க அதுக்குன்னு சம்பளம் பேசுறது, இதுக்கு ஒரு சம்பளம் அதுக்கு ஒரு சம்பளம், இதுக்கு கோல்டு கைன், இதுக்கு இந்த இது, அது ஆட்கள் இருக்காங்க தனியாக, அவங்க அது கரெக்டாக வாங்கி கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் பேசவே தேவையில்லை, சம்மந்தப்பட்ட அவங்களும் பேச மாட்டாங்க, இவங்களும் பேச மாட்டாங்க. இடையில இருக்கிறவங்க பேசிக்குவாங்க, அம்மாவும் அந்த இவரும் பேசிக்குவார், இவங்க போய் மீட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இதுதான். இது வந்து இது வந்து உங்களுக்கு சில பேர் வந்து ஒரு படத்தோடு காணாமல் போயிடுறாங்க, ரெண்டு படத்தோடு காணாமல் போயிடுறாங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிஷான்னு ஒரு நடிகை முன்னே இருந்தாங்க. அவங்க மணல் கயிறு உட்பட ஏழு எட்டு படங்கள் நடித்தாங்க. தெரிஞ்ச இப்போ இருபது இருபத்தஞ்சி படங்கள் நடித்தாங்க. கடைசி காலத்தில் அவங்க நோய்வாய்ப்பட்டு தான் செத்தாங்க. என்னென்னா சரியான சம்பளம் கிடையாது. அப்போல்லாம் அவங்களுக்கு இந்த சம்பளம் ரொம்ப குறைவு. ஒரு படத்தில் நடித்தா ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா கொடுத்துருப்பாங்க. ஐயாயிரரூவா கொடுத்தாங்கன்னா படம் முடிஞ்ச மாதிரி தான் கொடுப்பாங்க. அப்போ அப்பப்போ கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை வச்சு இவங்க வாழ்க்கையை ஒன்றும் நடத்த முடியாது. இடையில இந்த மாதிரி இப்போது ஏதாச்சும் பண்ணால் போனால் தான் அவங்களுக்கு காசு.
ஓகே.
இது ஒரு அவங்க அவங்க அவங்களையும் தப்பாக சொல்ல முடியாது. நம்ம படத்துக்கு நடிக்க வந்த பிறகு உங்கள் பாடி ஹெல்த்தோடு இருக்கணும், அழகாக இருக்கணும், உங்கள் அழகை மெயின்டைன் பண்ணணும், அதுக்கான உடைகள் போடணும், ஒரு கார் வேணும், இது வேணும், வீடு வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து தேடி வருவாங்க.
ஓகே.
நீங்கள் ஏப்ப செப்பையாக ஒரு எலும்பு கூட இருந்தால் எவனும் பார்க்க போகிறதில்ல. இதெல்லாம் அவங்களுக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கு. சரி, அதுக்காக சில நேரங்களில் தவறு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது தவிர்க்க முடியாதது. சினிமாவில் இதெல்லாம் உண்டு. ADJUSTMENT அவசியமான போய்விட்டது.
ஓகே.
இன்றைக்கி வேறு மாதிரி போயிடுச்சு. இன்றைக்கி கோல்டு காயின்லாம் கிடையாது, கேஷ் தான். குறிப்பிட்ட கேஷ் இவ்வளோ, எனக்கு இவ்வளோ கேஷ் கொடுத்துருங்க, அந்த இந்த அது ஒரு ஓகே, அது கேஷ் வந்துடும். அது பாட்டில் உங்களுக்கு அது சத்தம்லாம் போயிடும். நம்ம அவுடோர் போயிடுவோம், ஓகே அவுடோர் முடிஞ்சதா போயிடுவோம். இவனை இவன் பிக்னிக் போகிற மாதிரி போயிட்டு வருவாங்க, அவங்களும் பிக்னிக் போகிற மாதிரி போயிட்டு வந்தோம். யாருக்கும் தெரிய போகிறதில்ல. இப்படி போயிடுச்சு இன்றைக்கி எல்லாமே.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.